தமிழர் ஆட்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்கள் வந்து அதிமுகவினரையும் அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழர் என்ற ஒரே காரணத்துக்காக நிறைய இடத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து சீமான் அவர்கள் விட்டு கொடுக்காம பேசுனதை நம்ம பார்த்துருந்தோம். இந்த நிலையில் இது வந்து அதிமுகவினரிடையே மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தி அவங்க வந்து எல்லாருமே வந்து சீமானுக்கு ஆதரவாக போஸ்டர் அடிக்கிறது, சீமானவர்களை பற்றி மேடைக்கு மேடை பேசுறது அப்படின்றது நடந்து வந்துட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்க எல்லாருமே சீமானவர்களை வந்து கூட்டணிக்கு வச்சுக்கோங்க, கூட்டணி வைக்கணும் சீமான் கூட அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருமே ஆசைப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில் வந்து அதிமுகவை சேர்ந்த ஒரு நபர் வந்து ஸ்டேஜில் பேசியிருக்காரு. அவர் பேசும்போது சீமானவர்கள் தென்பாண்டி சிங்கம், எங்கள் தென்பாண்டி சிங்கம் சீமான் அப்படின்னு சொல்லிட்டு சீமானவர்களை மிக பெருசாக புகழ்ந்து பேசியிருக்காரு. ஒரு எதிர்கட்சியினரோ இல்லை சீமானவர்கள் எதிர்க்கிற கட்சியிலேருந்து ஒருத்தவங்க வந்து சீமானவர்களை வந்து புகழ்ந்து பேசுறது, அதுவும் தென்பாண்டி சிங்கம் சீமான் அப்படின்னு வந்து ஒரு அதிமுக மேடையில் சொல்கிறதா இருக்கட்டும், சீமானவர்களுக்கு ஆதரவாக போஸ்டர்கள் ஓட்டுறதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு சேஞ்சை நோக்கி இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்து இவ்வளோ நாள் வந்து நீங்கள் பார்த்துருக்கவே முடியாத ஒரு விஷயங்கள்லாம் வந்து நாம் தமிழர் கட்சியில் மட்டும்தான் நடந்துட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்றதுலையுமே எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதெல்லாம் வந்து இவ்வளோ வருஷமாக ஏதாவது கட்சியில் நடந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஏன்னா அதிமுகவினர் வந்து அதிமுகவினருக்கு தான் போஸ்டர் ஒட்டுவாங்க, திமுகவினர் திமுகவினருக்கு தான் போஸ்டர் ஒட்டுவாங்க. ஆனால் அதிமுகவினர் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக ஒரு போஸ்டர் ஒட்டினதெல்லாம் ரெக்கார்டாக இருக்குது. இதெல்லாம் சீமானவர்களோட சாதனை பட்டியலில் சேரும் அப்படின்றதுலையுமே எந்த ஒரு மாற்றமே கிடையாது. நீங்கள் எவ்வளோ தான் சீமானவர்கள் எதிர்த்தாலும் சீமானவர்கள் வந்து குப்பை வந்து சேர சேர உயரும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி ஒரு உயர்த்த கண்டுகிட்டே இருக்காரு சீமானவர்கள் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் வந்து சொல்லுங்கள்.